Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறாங்க. இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற சம்பவங்கள் அனைத்தும் ஆதாரங்களின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. இல்ல எங்களை இழிவுபடுத்திட்டாங்க, நீதிமன்றத்தை இழிவுபடுத்திட்டாங்க, நீதிபதியை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு யாராவது இல்ல சம்பந்தப்பட்ட இந்த காணொலிக்குள்ள வருகின்ற நீதிபதியை இந்த காணொலியை பார்த்து வழக்கு தொடரணும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடணும்னு முடிவு பண்ணா அவர் மீது அவரையே நீதிமன்ற வழக்கு தொடுத்துக்க சொல்லுங்க, தப்பு கிடையாது. ஏனென்றால் அவர் பேசுற விஷயத்தின் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இந்த காணொலியில் சொல்லப்படுகிறது என்பதை டிஸ்கிளைமருக்காக சொல்லியிருக்கோம். சனாதன தர்மம், what is this சனாதன தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா? வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. சனாதன தர்மம்னா என்ன, அந்த சனாதன தர்மப்படி வாழறவங்க எப்படி இருக்கணும், அந்த சனாதன தர்மப்படி வாழறவங்களுக்கு என்ன மாதிரி நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீதிபதி சொல்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். படத்துல இருக்கிற இவருடைய பெயர் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்லிடுறோம். இவருடைய பெயர் GR Swaminathan அவர்கள். இவர் ஒரு நீதிபதி. நீதிபதி GR Swaminathan அவர்களை குறித்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள உச்சியில், மலை உச்சியில் அமைந்துள்ள தீபத்தூண், அந்த தீபத்தூண்ல நீங்க தீபத்தை இந்த வருஷம் ஏத்திக்கலாம்னு சொல்லி GR Swaminathan அவர்கள் உத்தரவு போடுறாரு. நீதிபதியாக இருக்கிற இந்த GR Swaminathan அவர்கள் மத ரீதியாகவும் சாதி ரீதியாக செயல்படுவதாக நாங்க சொல்லலைங்க. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்பவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு புகார் ஒண்ணு அனுப்புறாரு. இந்த இடத்துல மிக முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டியது, வாஞ்சிநாதன் என்கின்ற வழக்கறிஞர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பி அந்த புகார் கடிதத்தின் பேரில் GR சுவாமிநாதனுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கை இன்னும் தொடங்கல. ஆனால் அதற்கு முன்பாகவே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வாஞ்சிநாதன் அனுப்பிய புகார் கடிதம் வெளியே லீக் ஆகுது. அதுவும் எங்கங்க, உயர் நீதிமன்ற அட்வொகேட்ஸோட வாட்ஸ்அப் குழுல. இது எப்படி நடந்தது, எப்படி நடந்திருக்க கூடும்? ஒரு நீதிபதியின் மீது ஒரு அட்வொகேட் அவர் கொடுக்கிற தீர்ப்பு எல்லாமே ஒருதலை பட்சமாகவும் சாதி மத ரீதியாக செயல்படுகிறார் என்று ரகசியமாக அந்த நீதிபதியின் மீது புகார் கடிதம் அனுப்புறாரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அந்த ரகசியமாக அனுப்பப்பட்ட கடிதம் எப்படி வெளியே லீக் ஆகுது? இது தொடர்பாக, இந்த கடிதம் எப்படி வெளியே லீக் ஆனது என்பது தொடர்பாக சைபர் கிரைம்ல வாஞ்சிநாதன் ஒரு புகார் கொடுத்திருக்காரு. அதைத் தொடர்ந்து வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு GR Swaminathan அவர்கள்கிட்ட இருந்து ஒரு சம்மன் வருது, வேறு ஒரு வழக்கு சம்பந்தமாக நீங்க இந்த தேதியில நீதிமன்றத்தில் ஆஜராகணும்னு சொல்லி. அதன் அடிப்படையில் வாஞ்சிநாதன் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகிறாரு. ஆஜராகிய அந்த சமயத்தில் நீதிமன்றத்தில் அனைவர் முன்னிலையிலும் பாருங்க, GR Swaminathan அவர்கள் எக்கச்சக்கமா அவரை திட்டுறாராம். நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் நீங்க அவமானப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி உங்கள் மீது இது சம்பந்தமாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை வழக்கு தொடரும்னு ஓப்பன் கோர்ட்ல சொல்லி அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயுது. அந்த வழக்கு பாருங்க, சம்பந்தப்பட்ட GR சுவாமிநாதனே அவர்களே விசாரிக்கிறேன்றாரு. இது சம்பந்தமாக பிரச்சனை வெடிச்சு வெளியே வருது. வாஞ்சிநாதன் அவர்களுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்தமான வழக்கறிஞர்களும் மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் களத்துல இறங்குறாங்க. அது எப்படி யார் மீது புகார் கொடுக்கப்படுகிறதோ அவரே ஒரு வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒருத்தர் மேல போட்டு அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அதே நீதிமன்றத்துல அந்த நீதிபதியை எப்படி விசாரிப்பார், இது எப்படி சாத்தியம்னு சொல்லி அதிகப்படியாக போராட்டங்கள் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக வெடித்ததை அடுத்து இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீவத்சவா அமர்வுக்கு அனுப்புவதாக ஜி.ஆர். சுவாமிநாதன் அறிவிக்கிறார். இந்த இடத்துல எதற்காக வாஞ்சிநாதன் என்கின்ற வழக்கறிஞர் மீது ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களால் கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டதுங்க? ஏங்க, நீதிமன்றத்துல கொடுக்குற நீதிபதியோட தீர்ப்பெல்லாம் இவர் விமர்சனம் பண்ணலாங்க, தப்பு கிடையாது. ஆனா உள்நோக்கம் கற்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் பாருங்க அவர் மீது கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு போடுறாரு. எப்படிங்க நீதிபதி கொடுக்கும் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பதாக? தப்புதான். ஒரு நீதிமன்றத்துல நீதிபதி கொடுக்கிற தீர்ப்பை விமர்சனம் செய்யலாம், ஆனால் அந்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது என்கின்ற ஒரு விதி உள்ளது. அதன் அடிப்படையில் அவர் மீது கோர்ட் அவமதிப்பு வழக்கு பாயுதுன்னு சொன்னா, அப்போ ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் மீது என்ன மாதிரி கோர்ட் அவமதிப்பு வழக்கு பாயணும்ட்டு ஒரு நீதிபதி அவர் தான் பாருங்க நீதி சொல்லணும். அதுதான் கிடையாது. மற்ற வாழ்க்கை தான், ஓ சாரி, டங்கு ஸ்லிப்பாய் ஸ்லாங் வேற மாதிரி வந்துச்சுங்க. மற்றவங்களுக்கு தான் இந்த நீதிமன்றம் நீதிபதி உள்நோக்கம் கற்பிக்கிறாங்கன்ற ஒரு அவமதிப்பு, கோர்ட் அவமதிப்பு வழக்கெல்லாம் பாயும். ஆனா பாருங்க சார்வாள்களுக்கு, ஓ சாரி, மறுபடியும் டங்கு ஸ்லிப்பாய் ஸ்லாங் வேற மாதிரி வந்துச்சுங்க. சார்களுக்கெல்லாம் பாருங்க அந்த மாதிரி கோர்ட் அவமதிப்பு வழக்கெல்லாம் பாயாது. ஏன்னா அவங்க எல்லாம் சனாதன தர்மப்படி வாழறவங்க. சனாதன தர்மப்படி வாழறவங்க எப்படி தப்பு பண்ணுவாங்க? அப்படியே தப்பு செய்தாலும் சனாதன தர்மம் அவங்கள காப்பாத்தும். இதை நாங்க சொல்லலைங்க, நீதிமன்றத்துல அனைவருக்கும் பொதுவான ஒரு தீர்ப்பை வழங்குற ஒரு நீதிபதி தான் சொன்னாரு. எந்த நீதிபதிங்க? நம்மளே பாத்துருவோமே அதை.
எனக்கு புரியவே இல்லை. நம்ம சனாதன தர்ம நெறிப்படி எனக்கு தெரிஞ்சு வாழக்கூடிய ஒரு மனுஷன் எந்த தப்புமே பண்ணிருக்க முடியாதே, இவருக்கு போய் எப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல.
பாத்துட்டீங்களா? நல்லா கேட்டுட்டீங்களா? இது எப்படி நடக்கும்? சனாதன தர்ம நெறி முறைப்படி முறையா வாழறவங்க எப்படி தப்பு பண்ணுவாங்க? தப்பு பண்ணிக்க வாய்ப்பே இல்லைங்களே. அப்படி இருக்கும்போது அவர் தப்பு பண்ணாருன்னு எப்படி நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருப்பாரு? தப்பா இருக்குதே. எந்த வழக்குலங்க? அவர் பேசிய முழு ஸ்பீச்சோட வீடியோ நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை பேஸ்ட் பண்றோம். நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது முழுசா போய் பாருங்க. அவர் பேசின அந்த முழு ஸ்பீச்சோட வீடியோவை நம்ம கண்டிப்பா இந்த காணொலியில் முழுசா பதிவிட முடியாது. இந்த காணொலியின் ஆதாரத்திற்காக அவர் பேசின அந்த வழக்கோட மிக முக்கியமான இடங்களை மட்டும் இதுல இணைக்கிறோம். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பிராமண பெண், டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோங்க, அவர் என்ன சொன்னாரோ அதை குறித்து அப்படியே எடுத்து போடுறோமே தவிர நாங்க எந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரையோ அல்லது சமூகத்தை குறிப்பிட்டே குறிவைத்தே பேசுற பழக்கம் கிடையாது. நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும், அவர் சொன்னதை அப்படியே எடுத்து போடுறோங்க. ஒரு பிராமண பெண், ஒரு பிராமண குடும்பம், அந்த பிராமண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் அமெரிக்கால இருக்கிறாங்க. அவங்க பாருங்க இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு வந்தவங்க கோவில் எல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு ஆசைப்படுறாங்க. அப்படி கோவில் எல்லாம் சுத்தி பார்க்க போயிட்டே இருக்கும்போது பாருங்க, திடீர்னு ஒரு டீ கடையில நிக்கிற ஒருத்தர் மீது அந்த அம்மா பாருங்க காரை ஏத்தி கொன்னுறாங்க. சாரி சாரி சாரி, கார் ஏத்தி கொன்னுட்டாங்கன்னு சொல்லி தப்பா சொல்லிட்டோம். விபத்து நடந்தது. அந்த அம்மா ஓட்டிட்டு வந்த கார் ஏறி டீ கடையில நின்னுந்த ஒருத்தர் இறந்துடுறாரு விபத்துக்குள்ளாகி. உடனே அந்த பெண்ணுடைய சகோதரர், அவங்களோட அண்ணன், இந்த பழியை அவர் ஏத்துக்கிறாராம். நான் தான் காரை ஓட்டி திடீர்னு இதை போல விபத்து ஏற்பட்டு ஒருத்தர் இறந்துடுறாருன்ட்டு. ஏனென்றால் அமெரிக்கால இருக்கிறாங்க அவரோட தங்கை. இப்ப அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க இதை போல ஒரு விபத்து நடந்து அதன் மூலமாக ஒருவர் இறந்துட்டார்ன்ற ஒரு வழக்கு தன் தங்கையின் மீது பாய்ந்தால் பிறகு அமெரிக்காவுக்கு போக முடியாது என்பதற்காக தங்கைக்கு பதிலாக அந்த காரை தான் தான் ஓட்டியதாகன்னு சொல்லி அவருடைய அண்ணன் சரணடைஞ்சிருந்தார். இந்த வழக்குல விபத்தை ஏற்படுத்திய அவருக்கு 18 மாசம் தண்டனை என்று தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பு வந்த அந்த இடத்துல அவர் என்ன சொன்னார்ன்றதை பாருங்க.
கேஸ் நடக்கிறது. அந்த கேஸ் அந்த நீதிபதி, நான் இங்க சொல்ல, நான் ஒரு நீதிபதியாரு சொல்லக்கூடாது, இவர் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது குடுமி வேஷ்டாடை இதோட போறதை பார்த்தோன்னா அதுவே காரணமாறுது. சாதாரணமா இந்த மாதிரி வழக்குகள்ல வந்து 6 மாசம் தண்டனை கொடுப்பா, இதுக்கு 18 மாசம் தண்டனை கொடுத்தா. இதுக்காக எதுக்கு குடுமி வச்சிருக்காங்க ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர்.
மறுபடியும் ஒன்ஸ் மோர் ரிப்பீட் பண்ணி அந்த பிரேம போடுங்க.
இதுக்கு 18 மாசம் தண்டனை கொடுத்தா, இதுக்காக எதுக்கு குடுமி வச்சிருக்காங்க ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர்.
இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க. இன்னும் அந்த வழக்கு சம்பந்தமாக முக்கியமான பிரேமே வரதான் போகுது அடுத்து. இருந்தாலும் வாஞ்சிநாதன் என்கின்ற ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றத்தோட நீதிபதிகள் தீர்ப்புல உள்நோக்கம்லாம் கற்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது கோர்ட் அவமதிப்பு வழக்கு பாய்ச்சினாங்க இல்லைங்களா? அப்போ இன்னொரு நீதிபதியின் மீது அவர் கொடுத்த தீர்ப்புல இவர் கற்பிக்கிற அந்த உள்நோக்கம் எந்த இடங்க?
இதுக்கு 18 மாசம் தண்டனை கொடுத்தா, இதுக்காக எதுக்கு குடுமி வச்சிருக்காங்க ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர்.
சாதாரணமா இந்த மாதிரி வழக்குல 6 மாசம் தான் தண்டனை கொடுப்பாங்க. ஆனால் சார்வால் என்கின்ற ஒரு காரணத்திற்காக அவர் தான் சொன்னார், நாங்க சொல்லுங்க, வெறும் 6 மாசம் தண்டனை கொடுக்க வேண்டிய வழக்குல இன்னார் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே 6 மாச தண்டனையை 18 மாசமா உயர்த்தி ஒரு நீதிமன்றத்துல நீதிபதி கொடுத்தார்னு ஒரு நீதிபதியாகவே இருந்து கொண்டு இன்னொரு நீதிபதி மீது பழி சுமத்தத்துக்கு பேரு என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. சட்டம் படித்து பல வருடங்கள் வழக்கறிஞராக இருந்து கடந்த 8 ஆண்டு காலமாக நீதிபதியாக இருக்கிற GR Swaminathan அவர்கள் தான் சொல்லணும். அடுத்து இந்த விபத்து சம்பந்தமான வழக்கோட அப்பீல் கட்டம், அதாவது பாருங்க, தண்டனைக்குள்ளான அந்த பொண்ணோட அண்ணன் அவருடைய நண்பர் இவர் வீட்டு வாசல்ல கண்ணீருமா வந்து நிக்கிறாராம்.
எப்படி ஒருத்தர் வாழணுமோ அதே மாதிரி நம்ம அந்த சனாதன தர்மப்படி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபர். எனக்கு வர பல வருஷங்களா பழக்கம். திடீர்னு ஒரு நாள் நம்ம வாசல்ல நின்னுண்டு ஒரு கண்ணீரும் கம்பளையுமே அவரும் ஒரு நண்பர் ரெண்டு பேர் நிக்கிறா, நில குலைஞ்சு போயிருக்கிறாரே அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை.
விபத்தை ஏற்படுத்திய அந்த குடும்பமே பாருங்க, இவருக்கு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு ரொம்ப நெருங்கிய நீண்ட கால நெருங்கிய நண்பர்களாம் பாருங்க. தர்ம நெறி முறைப்படி வாழுற இவங்க தவறு பண்ணிருக்க வாய்ப்பே இல்லையே, எப்படி இவருக்கு 18 மாசம் நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாங்கன்ட்டு அந்த வழக்கு சம்பந்தமான பேப்பர்ஸ் அப்பீல் பண்றதுக்காக வாங்கி தீவிரமா ஆராய்ச்சி பண்றாராம்.
நடந்து நடந்து போச்சு. சரி வாங்க பாத்துக்கலாம், அப்பீல் போய் பாத்துக்கலாம் சொல்லிட்டு நான் கிளம்புங்க பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஃபுல்லா அந்த பேப்பர் முழுக்க நான் வாங்கி படிக்கிறேன். மொத்தம் ஒரு இருக்கு 6 சாட்சிகள் இருக்கு.
இந்த வழக்குல அப்பீல் பண்ணி அவருக்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்கு இவர் கையில கிடைச்ச ஒரே ஒரு துருப்பு சீட்டு விட்னஸ், சாட்சிகள். அதாவது பாருங்க, முதல்ல 6 சாட்சின்னு சொல்றாரு. அந்த வழக்குல மொத்தம் 6 சாட்சிகள். ஆனா நீதிமன்றத்துல வந்து அந்த சொன்ன 6 சாட்சிகள் யாருமே வண்டியை யார் ஓட்டிட்டு வந்தது அப்படின்ட்டு கண்ணால பாக்கலன்னு தான் சாட்சி சொல்லிக்காங்களாம். அதாவது டீ கடையில ஓரமா நின்றாங்களாம். திடீர்னு பாருங்க ஒரு கார் தாறுமாறா வந்துதான். வந்த காரு அந்த டீ கடையில நின்றவர் மீது இடிக்குது. விபத்துல பாருங்க ஸ்பாட்ல இறந்துடுறாரு. இதைத்தான் பார்த்தோமே தவிர அந்த வண்டியை யார் ஓட்டிட்டு வந்தாங்கன்ட்டு நாங்க யாரும் பார்க்கலன்ட்டு சம்பந்தப்பட்ட அந்த 6 சாட்சிகளுமே நீதிமன்றத்துல சொன்னது அவரை கையில் எடுக்கிறாராம்.
ஒவ்வொன்றா நான் படிக்கிறேன். ஒரு சாட்சி கூட நான் சொன்ன இந்த நபர் அவரோ ஒரு சகோதரி அவங்க வந்து ஓட்டுனாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணல. எல்லாமே நாங்கள் டீ கடை வாசலில் நின்று கொண்டிருந்தோம், அங்கிருந்து ஒரு மாருதி காரு வந்தது, தாறுமாறாக ஓடியது, இவர் மீது முட்டியது, அவர் இறந்து விட்டார், அப்படிதான் இருக்க தவிர ஒரு சாட்சியில கூட நான் சொன்னேனே இந்த சாஸ்திரிகள் இவர் தான் ஓட்டினாருன்னா அவர் சகோதரி ஓட்டினாரு, யார் வண்டியை ஓட்டினான்னு யாருமே சொல்லல.
அப்ப அந்த சாட்சிகள் அனைவரும் கார் ஒண்ணு தாறுமாறா வேகமா வந்ததை பார்த்திருக்காங்க, இடிச்சதை பார்த்திருக்காங்க, விபத்துக்குள்ளாகி ஒருவர் இறந்ததை பார்த்திருக்காங்க. ஆனால் அந்த காருக்குள்ள இருந்தது, அந்த காரை ஓட்டி வந்தது யாருன்னு பார்க்கல என்பதை கையில் எடுத்துதான் பாருங்க உருட்டி அவருக்கு விடுதலை வாங்கி தராராம்.
கோர்ட்லயும் யாரும் இவர் ஐடென்டிஃபை பண்ணல. அப்படி பார்த்தா இவர்கிட்ட சாட்சியம் இருக்கான்னு பார்த்தா சாட்சியமே இல்லை. இது ஒரே ஒரு பாயிண்ட மட்டும் எடுத்தோம், அப்பீல் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணோம்.
இது எப்படி இருக்கு? சூப்பர். தண்டனை பெற்ற ஒருவர் மேல் கோர்ட்ல அப்பீல் பண்ணி அவர் விடுதலையாய் வராருன்னு சொல்லும் போது இதன் மூலம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது என்னங்க? அதையே நம்ப சொல்லணும். அவரே கன்க்ளூஷன் சொல்லியிருக்காரு.
சாட்சியமே இல்ல. ஒரு என்ன இந்த கேஸை இது எப்படி கன்வெர்ட் பண்ண சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்து என்னோட நண்பரை வந்து இவரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. நான் அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன், வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சத்தியமாக நான் உணர்.
அதேதான், வேதத்தை நாம் காப்பாற்றினால் வேதம் நம்மை காப்பாற்றும். அது என்ன மாதிரி இடத்துல கூட வண்டி ஏத்தி ஒருத்தரை கொன்னா கூட, ஆரம்பத்துல நம்ம சொன்னோம் இல்லைங்களா, வண்டியை ஏத்தி ஒருத்தரை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி, அதுக்கு அர்த்தம் இதுதான். வண்டியை ஏத்தி ஒருத்தரை கொன்னா கூடங்க கொன்னவங்க பக்கம் நிக்கும் வேதம். வேத தர்ம நெறி முறைப்படி வாழறவங்க பாருங்க, எந்த தப்புமே பண்ண மாட்டாங்க. கொலையே பண்ணா கூட தப்பு கிடையாது.
அவர்கள் பின்னாடி அந்த வேதம் அவங்களை காப்பாத்தி விடுதலை பண்ணி அன்பா கொண்டு போய் வீட்டுல சேர்க்கும்.
இன்ஃபேக்ட் அது வரைக்கும் எனக்கு பெருசா இந்த விஷயங்கள் ஈடுபாடெல்லாம் கிடையாது. ஆனா இந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அந்த சாஸ்திரிகளுக்கு நடந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அது என்ன காப்பாத்து. யோசிச்சு பாருங்களேன்,
இப்ப சொல்லுங்க, இந்திய அரசியல் சாசனம் காட்டுற வழியில போய், இந்திய அரசியல் சாசனப்படி சட்டப்படி நீதிமன்றத்துல சட்டம் காட்டுற வழியில போயிட்டு ஒருத்தருக்கு தீர்ப்பு எழுதுறது நல்ல தீர்ப்பா, அல்லது சனாதன தர்ம நெறிப்படி முறைப்படி வாழ்ந்த ஒரு மனுஷன் தப்பே பண்ணிருக்க மாட்டாருன்னு சொல்லி அதை போல சனாதன தர்மம் காட்டுற வழியில போயிட்டு தீர்ப்பு எழுதுவது நல்ல தீர்ப்பா? ச்சே, என்னங்க கேள்வி. முதல்ல சொன்னது தப்பு. சனாதன தர்ம நெறிமுறைப்படி ரெண்டாவது சொன்ன அந்த தீர்ப்பு தான் நியாயமான தீர்ப்பு. ஏன்னா சனாதன தர்மப்படி வாழற ஒருத்தர் தப்பு பண்ண வாய்ப்பே இல்லையே. கண்ணை மூடின்னு என்னப்பா நீங்க சனாதன தர்ம நெறிப்படி வாழறீங்களா? ஆமா, ஐயோ கண்ணை தந்து பார்க்கணும் அவசியமே கிடையாது. கண்ணை மூடினே தீர்ப்பு சொல்லலாம். போங்க போங்க, நீங்க வந்து நேர்மையான நல்லவர்ன்ட்டு.
நம்ம சனாதன தர்ம நெறிப்படி எனக்கு தெரிஞ்சு வாழக்கூடிய ஒரு மனுஷன் எந்த தப்புமே பண்ணிருக்க முடியாதே.
அப்போ இதன் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது இந்த சனாதன தர்ம நெறிமுறைப்படி வாழறவங்க சம்பந்தப்பட்ட வழக்கு இவர் நீதிமன்றத்துல எத்தனை வழக்குகள் வந்திருக்கும், அந்த வழக்குல என்ன மாதிரி ஒருதலை பட்சமான தீர்ப்புகள்லாம் கொடுத்திருப்பாரு என்கின்ற அடிப்படையில் தான் பாருங்க, இவர் மீது வாஞ்சிநாதன் என்கின்ற வழக்கறிஞர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு புகாரை அனுப்பியிருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில் தான் பாருங்க அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு உள்நோக்கெல்லாம் நீதிபதிக்கு கற்பிக்கிறாருன்னு சொல்லி தான் வழக்கை பார்த்திருக்காங்க. அப்போ இவர் பேசின அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல எத்தனை இடத்துல நீதிமன்றத்துக்கு எதிராக நீதிபதிகளுக்கு எதிராக பேசியிருக்காருங்க. ஒண்ணு, சனாதனத்தை பின்பற்றுகின்ற ஒரு சனாதனி தவறு இழைத்திருக்க வாய்ப்பே இல்லை என்று இவராகவே முன்னாடியே யோசனை சொல்லி தீர்ப்பை எழுதுறாரு. அடுத்த கட்ட சிந்தனைக்கு தடை விதித்து. ரெண்டாவது, நீதிபதி கொடுக்கிற தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறார்னு வாஞ்சிநாதனை போன்ற அடுத்தவங்களை பார்த்து சொல்றாரு இல்லைங்களா. இதே இவர் பேசுறதுக்கு பேர் என்னங்க, அடுத்தவங்களா இருந்தா 6 மாசம், இதே குடுமி வச்சுட்டு வேஷ்டி கட்டின்னு வந்து சார்வாள்களை நின்னா
சாதாரணமா இந்த மாதிரி வழக்குகள்ல வந்து 6 மாசம் தண்டனை கொடுப்பா, இவருக்கு 18 மாசம் தண்டனை கொடுத்தா. இதுக்காக எதுக்கு குடிமை வச்சிருக்காங்க, ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர்.
குடுமி வச்சுன்னு வேஷ்டி கட்டின்னு வந்ததை பார்த்துட்டு 18 மாசம் தண்டனை கொடுத்தாருன்னு அந்த நீதிபதியோட தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பித்தது. அதுக்கு பேர் என்ன? மூணாவது, இவர் யாரை காப்பாற்றணும்னு துடிக்கிறாரோ அந்த மனுதாரர், இவரோட குடும்ப நண்பரான அந்த மனுதாரர் சம்பந்தப்பட்ட மேல்முறையீடு வழக்கு, அப்பீல் போன அந்த வழக்கு இவருக்கு தெரிந்த இவரோட கிளாஸ்மேட் நீதிபதி, அதுவும் பாருங்க நல்ல வேலைன்னு அந்த இடத்த யூஸ் பண்றாரு.
அது வந்து இந்த சாஸ்திரோட நல்ல நேரம் என்னாச்சுன்னா, அந்த அப்பீல் கோர்ட்ல நீதிபதியா உட்கார்ந்தது யாருன்னா, என்னோட கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட், என்னோட கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட், என்னோட கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட்.
அப்ப அதுக்கு பேர் அர்த்தம் என்னங்க? நல்ல வேலை அப்படின்னு அந்த பயன்படுத்தின அந்த இடத்துல அர்த்தம் என்னங்க? என்னுடைய குடும்ப நண்பர் மனுதாரர் சம்பந்தப்பட்ட மேல்முறையீடு வழக்கு நல்ல வேலை வேற எந்த நீதிமன்றத்துல நீதிபதியோட கைக்கு போயிருந்தா கண்டிப்பா இவரோட தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கும். ஆனா பாருங்க, நல்ல வேலை என்னோட கிளாஸ்மேட் எனக்கு தெரிந்த நீதிபதி நீதிமன்றத்துல இந்த வழக்கு போனதால அவர் ஈஸியா தப்பிச்சிட்டாரு அப்படின்ட்டு மூன்றாவதாக இவரு நீதிமன்றத்தின் மீது சொன்ன அடுத்த உள்நோக்கம் நாலாவது, வேதத்தை நாம் காப்பாற்றினால் வேதம் நம்மை காப்பாற்றும். அதாவது பாருங்க, சட்டத்தெல்லாம் யாரும் காப்பாற்றணும் அவசியம் கிடையாது. சட்டத்தை பாதுகாக்கணும், இந்திய அரசியல் சாசனத்தை காக்கணும், அதெல்லாம் வேஸ்ட். வேதத்தை நீங்க காலங்காலமா நீங்க காப்பாத்தின வர அந்த வேதத்தை நீங்க காப்பாத்தினீங்கன்னா தன்னாலே பாருங்க, நீங்க கொலையே பண்ணா கூட அந்த வேதம் உங்களை காப்பாற்றும்.
அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன், வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சத்தியமாக நான் உணர்.
அப்ப இதுக்கெல்லாம் பேரு என்னங்க? நமக்கு தெரியாதுங்க, நம்ம எல்லாம் சாதாரண ஆளுதான். சட்டத்தை கரைச்சி குடிச்சவங்க, சாரி, சனாதன தர்மத்தையும் சேர்த்து எக்கச்சக்கமா கரைச்சி குடிச்ச அவங்க தான் சொல்லணும். இதே பாருங்க, ஓப்பன் ஸ்டேஜ்ல ஒரு வழக்கை குறித்து விமர்சனம் செய்வதோடு மட்டும் அல்லாமல் அந்த வழக்குக்கு பின்னாடி இருக்கிற நீதிமன்றத்துல நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பையே ஒட்டுமொத்தமா உள்நோக்கம் கற்பித்து அந்த நீதிமன்றத்துல குடிமை வச்சிருக்கவங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்டனை கொடுக்குறாரு. இந்த நீதிமன்றத்துல அப்பீல் போய் இந்த வழக்கை உடைச்சு வர்றது என்னோட நண்பர் நீதிபதி அப்படின்னு சொல்றாரு. இவங்களே தான் பாருங்க, நீதிமன்றத்தோட தீர்ப்பை விமர்சிக்கலாம், ஆனால் உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அப்படின்ற ஒரு விதியை விதிக்கிறாங்க. இவங்களே பாருங்க அதை பிரேக் பண்றாங்க. சனாதன தர்மம் என்கின்ற பெயரில் சட்டப்படி நீதிமன்றத்துல நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பது சட்டப்படி தப்பு. அவர்கள் மீது வழக்கு பாயும், அவர்கள் தண்டனைக்குள்ளாவார்கள். இதே பாருங்க, சனாதன தர்ம நெறி முறைப்படி பகுத்தாய்வு பண்ணி அந்த தீர்ப்புலையும் அந்த நீதிபதிக்கும் சேர்த்து உள்நோக்கம் கற்பிக்கிறது தப்பே கிடையாது. ஏன் சனாதன தர்ம நெறி முறைப்படி வாழறவங்க பண்றது தப்பே கிடையாதுன்ட்டு நம்ம சொல்லலைங்க, நீதிபதி சொல்றாரு. அப்படித்தானுங்களே? அதாவது இவர் சொல்ற அந்த நீதி, நேர்மை, நியாயம், வாதம், கூற்று, விவாதம் படி வைத்து பார்க்கும்போது சனாதன தர்மம் காற்ற வழியை பின்பற்றி வாழறவங்க தப்பே பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா, அந்த சனாதன தர்மத்தை பின்பற்றி வாழற அந்த சனாதனி என்ன பண்ணிருக்கணுங்க? நேர்மையா பார்த்தா, யாருப்பா விபத்து ஏற்படுத்தியது? உங்களுடைய தங்கை தெரியுமே, நான் தான் வண்டியில இருந்தேனே, தப்பே கிடையாது. ஏமா அடுத்த வாரம் நீங்க அமெரிக்காவுக்கு போகணுமா? போக முடியாதுப்பா, சாரி, நீ ஒரு விபத்தை ஏற்படுத்தி விட்டாய், அதனால் ஒருவர் உயிர் இழந்து விட்டார், உன் மீது வழக்கு பாயும், இது சம்பந்தமான தண்டனை நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அண்ணா, சனாதன தர்மப்படி வாழறோமா நானு? நீதி நேர்மை தவறாம வாழற சனாதனி நான். நான் சொல்றேன், நீ போய் நீதிமன்றத்துல போய் சரணடைந்து நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை ஏற்றுக்கொள். அதுதான் சனாதன தர்ம முறைப்படி வாழற நமக்கெல்லாம் தர்மமாகும் அப்படின்ற ஒரு தர்மத்தை தான் அவர் பின்பற்றி அவங்க தங்கையை கொண்டு போயிட்டு சரணடைய வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு வண்டியை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தி ஒருவர் மரணத்திற்கு காரணமாக இருந்தது அந்த GR Swaminathan அவர்களின் குடும்ப நண்பர் மனுதாரரோட தங்கை. அந்த தங்கை செய்த தவறை மறைத்து விட்டு தான் தான் அந்த தவறை செய்தோம் என்று தவறுக்கு மேல இன்னொரு தவறை செய்து அவர் போய் சரணடைகிறாரு. சரி, அவர் சரணடைஞ்சார் இல்லைங்களா?
சட்டப்படி நியாயப்படி கொடுத்த தண்டனை ஏத்துக்குன்னு 18 மாசம் அந்த தண்டனை அனுபவித்து விட்டு வந்தாரா? அதுவும் கிடையாது. அதையும் பாருங்க, அவங்களுக்கு இருக்கிற அந்த சாட்சி எல்லாம் எப்படி எப்படி எல்லாம் யார் யாரெல்லாம் நீதிமன்றத்தில் என்னமா சாட்சி சொன்னாங்கன்றது எல்லாத்தையும் உடைச்சி அப்பீல் பண்ணி இவர்களுக்கு தெரிந்த ஜி.ஆர். சுவாமிநாதன் அவரோட கிளாஸ்மேட் தான், அந்த கிளாஸ்மேட்டுக்கு இவருக்கு தெரிந்த நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து அப்பீல் மூலமாக உடைச்சி வெளியே வராது பாருங்க, சனாதன தர்மம் காட்டுற அந்த தர்மப்படி. இதுல கூடுதலாக அந்த வழக்கு சம்பந்தமான பேப்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இந்த வழக்குல 6 சாட்சினாரு.
ஒரு ஐயருக்கு எதிராக 6 சாட்சிகள் இருக்கு.
அப்புறம் பாருங்க அடுத்த கட்டத்துல அதே ஸ்டேஜ்லயே 8 சாட்சிகள்னு
8 சாட்சியும் இப்படியே தான் இருந்தது.
6 சாட்சிகளா 8 சாட்சிகளா நம்பர் மாறி மாறி சொல்றாரு. சரி, எத்தனை சாட்சிகளோ, 6ஓ 60ஓ 8ஓ 80ஓ.
ஏன் ஒரு சாட்சி கூட இவர் தான் ஓட்டுனா சொல்லிருக்கலாமே, ஒத்தம் கூட சொல்லவே இல்லை. வண்டி வந்தது, தாறுமாற ஓடியது, முட்டியது, செத்து போட்டான். இதான் எல்லாருமே 8 சாட்சியும் இப்படியே தான் இருந்தது.
அப்போ அந்த வண்டியை யார் ஓட்டுனதுங்க? அவரும் ஓட்டல, அவரோட தங்கை அந்த பெண்ணும் ஓட்டல. அப்ப அந்த வண்டியை ஓட்டுனது யாரு? பேய் ஓட்டிருக்குமா? பிசாசு ஓட்டிருக்குமா? தானா அந்த வண்டி தானா பாருங்க நின்னு அந்த வண்டி தானா டிரைவிங் பண்ணி அந்த டீ கடை ஓரமா நின்ற யாரோ ஒருத்தர் இடிச்சுட்டு நிக்காம போயிட்டு இருக்குமோ? இல்ல இந்த வழக்குல இவங்களுக்கு சாதகமாக இவரோட கிளாஸ் மட்டும் நாங்க சொல்லலைங்க, நிறைய இடத்துல சொல்றோம்னு எங்க கிட்ட யாரும் சண்டை வந்துடாதீங்க, அழுத்தி அழுத்தி சொல்றோம்ட்டு அவர் சொன்னதை எடுத்து போடுறோம். நல்ல வேலை நல்ல வேலைன்னு அவர் தான் சொன்னார். நல்ல வேலை என் கிளாஸ் மட்டும் எனக்கு தெரிந்த நீதிபதி கிட்ட வந்ததுன்னு சொன்ன அந்த வழக்கை விசாரிச்சு அந்த நீதிபதியாவது ஏன்பா அந்த வண்டியில உட்கார்ந்தது யாருன்னே தெரியலன்னு சாட்சிகள் சொன்னதாக எங்ககிட்டவே வந்து புரட்டி சொல்றீங்களே, அப்ப அந்த வண்டியை ஓட்டுனது யாருங்கன்ட்டு அந்த நீதிமன்றத்தோட நீதிபதியாவது கேட்டுருக்கணும் இல்லைங்களா? கேட்கல. ஏன்? சனாதன தர்மம் காட்டுற வழிங்க, பார்த்தோன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? சனாதன தர்ம நெறிமுறைப்படி வாழ்றவங்களாச்சே, அந்த வண்டி தானா வந்துதான் இடிச்சிருக்கும், போ போ ஃப்ரீயா இருங்க, வழக்கு தள்ளுபடி போ. அப்ப என்ன சொல்ல வராருங்க, இவங்க காட்டுற அந்த சனாதன தர்மப்படி ஒருத்தர் இறந்துட்டார் இல்லைங்களா, அவர் உயிர் உயிரே கிடையாது. அவர் இறந்தவர் குடும்பம் எப்படி வேணா போட்டாங்க, தப்பு கிடையாது. ஆனால் சார்பாள்கள் அப்படின்னு அந்த இடத்துல வந்துட்டாலே அவங்க சனாதன தர்மப்படி வாழ்றவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க நியாயமா நல்லபடியா வாழணும் போயிட்டு ஊருக்குள்ள. கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக உதயநிதி அவர்கள் இந்த சனாதன தர்மத்தை குறித்து எல்லாம் சண்டைக்கு வந்தாங்க இல்லைங்களா, ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? டெங்கு, மலேரியா, கொசு அந்த வரிசையில இதையும் சேர்த்து ஒழிச்சு கட்டணும்னு சொன்னாரு. அப்ப எல்லாரும் அவர்கிட்ட சண்டைக்கு போனாங்க. ஐயோ உதயநிதி அவர்கள் ஒட்டுமொத்தமான இந்துக்களை இழிவுபடுத்திட்டாரு, சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னு சொன்ன வார்த்தையை மாத்தி இந்துக்களை இனப்படுகொலை செய்யணும்னு சொல்றாரு, ஒட்டுமொத்தமான இந்துக்களை ஒழிச்சு கட்டணும்னு சொல்றாருன்னு சொல்லி வேற மாதிரி மாத்தி அவர் மீது நிறைய நீதிமன்றங்கள்ல, நிறைய மாநிலங்கள்ல, நிறைய இடங்கள்ல வழக்குகளை பதிவு பண்ணி அது போதாதுன்ட்டு ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த சாமியார் உதயநிதி அவர்கள் தலைக்கு விலை வச்சாரு, 10 கோடி தரேன் ஒரு சாமியார் விலை வச்சாருங்க. எப்படிங்க இவங்களோட சனாதன தர்மம் காட்டுற வழி அடுத்தவங்க விலை மதிப்பு இல்லாத அந்த உயிரோட தலையை தான் கேக்குதா? சீ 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 சீ, என்னங்க அது? விற்கிற விலைவாசியில 10 கோடிலாம் எவ்வளவு பெரிய காசு தெரியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் 10 கோடிலாம் அவர் தலைக்கு ரொம்ப ஜாஸ்தி.
சாது அவர்கள் அவர் உதயநிதியின் தலைக்கு இவ்வளவு இது கரெக்டா அப்படின்னு கேக்குறீங்க நீங்க. முதல்ல ஒரு தவறு அது என்னன்னா, I think he has been overrated. He is not worth it.
அது ஓவர் பிரைஸ்ட், அது ஓவர் பிரைஸ்ட். சோ மீதிக்கெல்லாம் விலைவாசியை பற்றி பேசும் நாம், இதுவும் விலைக்கு ரொம்ப ஜாஸ்தியானது.
இதுதான் சனாதன தர்மம். சனாதன தர்மம்னா என்ன என்னன்னு கேட்டு சண்டைக்கு போனீங்க இல்லைங்களா? இதுதான் சனாதன தர்மம்.
சோ மீதிக்கெல்லாம் விலைவாசியை பற்றி பேசும் நாம்,
பகுத்தறிவும் படிப்பறிவும் விஞ்ஞான அறிவும் வளர்ந்த இந்த 2025லயே பாருங்க, வேதத்தை நாம் காப்பாற்றினால் வேதம் நம்மை காப்பாற்றும், சனாதன தர்ம நெறிமுறைப்படி வாழறவங்க தப்பே பண்ண மாட்டாங்கன்னு உருட்டுற இந்த உருட்டாப்ப 100 200 500 வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி உருட்டி எவ்வளவு அநியாய அக்கிரமம் செஞ்சு எந்த ஒரு தண்டனையுமே இல்லாம எவ்வளவு சுலபமா ஈஸியா தப்பிச்சு எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துருப்பாங்க வசதியோட. இது சம்பந்தமாக நீங்க என்ன சொல்ல போறீங்க, நாங்க என்ன சொல்ல போறோம் தெரியுங்களா? இந்த காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக இந்த காணொலியை இந்த பாகத்தோடு நிறுத்துகிறோம். இதன் தொடர்ச்சியாக இந்த சனாதன தர்மத்தை பின்பற்றவங்க தப்பே பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதன்படி நம்ம சாரு பேசின அடுத்தடுத்த விஷயங்களை குறித்து ஒட்டுமொத்தமா இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைக்கு மறுதினம் அடுத்த பாகம் வெளியிடப்படும் என்று சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்கிறோம். ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா சனாதன தர்மம் காட்டிய வழியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு தவறாம உங்க கருத்துக்களை முக்கியமா பாருங்க. நம்ம சாரை குறித்து, GR Swaminathan அவர்களை குறித்து, நேர்மையானவரை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.